வலப்புறமாயிருப்பார், நம் வலப்பக்கமாயிருப்பார். இறை இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் சகோதர சகோதரிகளே, இந்த நிமிட நற்செய்திக்கு இயேசுவின் நாமத்தில் நான் உங்களை அன்போடு அழைக்கிறேன். நம் ஆண்டவராகிய இயேசு வலப்புறமாயிருப்பார், நம் வலப்பக்கமாயிருப்பார். ஆண்டவருடைய இயேசு கிறிஸ்து ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விண்ணேற்பு விழாவை கொண்டாடுகிறோம். விண்ணேற்றமடைந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தந்தையின் வலது பக்கத்தில் அமர்ந்தார். அதைத்தான் ரோமர் எட்டு முப்பத்தி நான்கில் வாசிக்கிறோம். நமக்காக இயேசு கிறிஸ்து தந்தையின் வலது பக்கத்தில் அமர்ந்து கொண்டு பரிந்து பேசி ஜெபிக்கிறார். அப்படி தந்தையின் வலப்புறமாய் அமர்ந்திருக்க ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து அனுதினம் நமக்காய் பரிந்து பேசி நம் சார்பாய் இருக்க வேண்டும் என்று சொன்னால் நாம் அவரை வலப்பக்கமாய் கொண்டிருக்க வேண்டும். இது இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, மாற்கு நற்செய்தி பதினாறாம் அதிகாரம் இருபது கடைசியில் வாசிக்கின்ற பொழுது, உடன் நிகழ்ந்த அற்புதங்களாலும் அதிசயங்களாலும் கடவுள் தன் வார்த்தையை உறுதிப்படுத்தினார். உடன் நிகழ்ந்த அற்புதங்களாலும் அதிசயங்களாலும் கடவுள் தன் வார்த்தையை உறுதிப்படுத்தினார். யாரெல்லாம் நற்செய்தியை ஏற்று நற்செய்தியை நம்பி அந்த நற்செய்தியை மக்களுக்கு போதித்து அநேகரை கிறிஸ்துக்குள் ஆதாயப்படுத்தி மக்களாய் இருக்கிற அவர்களை பக்தர்களாய், பக்தர்களாய் இருக்கிறவர்களை சீடர்களாய் மாற்றி கடவுளுக்கு சொந்தமாக்குகிற பணியை உத்தமத்தோடு செய்தார்களோ அங்கே அதிசயங்களையும் அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்து தன் வார்த்தையை கடவுள் உறுதிப்படுத்தினார். இத்தகைய பணி செய்பவர்கள் பக்கத்திலே, இத்தகைய நற்செய்தி பணி செய்வருடைய அருகிலே வலப்பக்கத்திலே இயேசு இருக்கிறார். தாவீது சொல்லுகிறார் அல்லவா, திருப்பாடல் பதினாறு எட்டு, திருப்பாடல் நூற்றி பதினெட்டு ஆறில் வாசிக்கின்ற பொழுது தாவீது சொல்லுவார், ஆண்டவரின் ஆண்டவர் என் வலப்பக்கமாக இருக்கிறார், ஆண்டவர் என் வலப்பக்கமாக இருக்கிறார், நான் அசைவுறேன், நான் அஞ்ச மாட்டேன்னு சொல்லுவார். இது இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நம்முடைய ஆண்டவர் நம் வலப்பக்கமாய் தந்தையின் வலது பக்கத்தில் அமர்ந்து ஜெபித்துக் கொண்டிருக்கிற ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நம் வலப்பக்கமாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் நாம் ஆண்டவருடைய நற்செய்தி பணியை நமதாக்கி கொள்ள வேண்டும். அது பிறராய் பிறருக்கு கொடுக்க வேண்டும். படைப்பிற்கெல்லாம் நற்செய்தியை அறிவிகள் என்ற வார்த்தையை நிறைவேற்றக்கூடிய பணியை நாம் செய்யக்கூடிய பிள்ளைகளாக இருந்தோம் என்று சொன்னால், நற்செய்தி பணி செய்வோம் என்று சொன்னால், நற்செய்தி ஊழியம் செய்வோம் என்று சொன்னால், கடவுளுடைய வார்த்தையை அறிவிப்போம் என்று சொன்னால், கடவுளுடைய வார்த்தையை வாழ்க்கையாலும் வார்த்தையாலும் வெளிப்படுத்துவோம் என்று சொன்னால், கடவுளுக்கு பிரியமான பணியை உத்தமத்தோடு உண்மையோடு பூமியில் செய்கிற பிள்ளைகளாக இருப்போம் என்று சொன்னால், செய்வதிலே நிலைத்திருப்போம் என்று சொன்னால், நம் வலப்பக்கமாய் நம் ஆண்டவராகிய கடவுள் இருப்பார். அத்தகைய அனுபவத்தை பெற்றுக்கொள்வோம். இவ்விதமான பணியை செய்து கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.